Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு தென்னந்தோப்பை தாங்க பார்க்க போகிறோம். இந்த இடம் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அந்த பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் ரெஃபர் பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்படின்னா தான் நம்ம அடுத்து என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து கன்னிவாடி பக்கத்தில் நம்ம ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து மதுரை செல்லக்கூடிய நான்கு வழிச்சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த தோட்டமானது நமக்கு அமைஞ்சிருக்கு. நான்கு வழிச்சாலையிலேருந்து நம்ம தோட்டத்திற்கு ரோடு வசதி மற்றும் நம்மளுக்கு ரோடு பேஸ் மேலே இந்த தோட்டமானது அமைஞ்சிருக்கு. இது வந்து ஊரடி தோட்டமாகவும் நமக்கு அமையுது. இந்த தோட்டத்துக்கு வந்து ஒரு கிணறு மற்றும் ஒரு போரு நமக்கு வந்துருதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நம்ம தோட்டத்துக்கு பாத்தியப்பட்ட கிணறு தாங்க பார்த்துட்ருக்கோம். நம்ம தோட்டத்தில் வந்து இப்போ தாங்க கண்டு வச்சு இளங்கண்டா நமக்கு வச்சுருக்காங்கங்க. நமக்கு வந்து இது வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்ம இடத்த சுற்றிலும் விவசாயம் பார்க்கக்கூடிய ஏரியாவாகவும் நமக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம வீடியோவில் ஆரம்பத்தில் பார்த்த மாதிரி அந்த ரோடு பேஸ் மேலே வாழை வச்சுருக்காங்கங்க. நம்ம தோட்டத்தை சுற்றிலும் தென்னந்தோப்பாக தாங்க நமக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம இந்த தோட்டத்திற்கு தண்ணீர் பாசன முறையில் வந்து எல்லா இடத்திற்கும் செல்லக்கூடிய பைப் லைனு, கேட் பால் எல்லாமே வச்சு நமக்கு வந்து அமைச்சிருக்காங்கங்க. நம்ம தென்னை தோட்டத்திற்கு பார்த்தீங்கன்னா ஊடு பயிராக வாழை பயிரிடப்பட்டு எடுத்திருக்காங்கங்க. வீடியோவில் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நம்ம தோட்டத்தை சு நம்ம தோட்டத்தில் வந்து ஃபுல்லாக இளங்கன்று தான் வச்சுருக்காங்கங்க. அதிகபட்சம் இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே இது வந்து பாலை போட்டு காப்புக்கு வரக்கூடிய நிலையில தாங்க நமக்கு இந்த தோட்டமானது அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் ஆறு சென்ட். அதாவது இந்த ஏரியாவில் வந்து ஒரு குழி கணக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு குழின்றது நமக்கு வந்து அறுபது சென்ட்டுங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா குழி பதினெட்டு லட்ச ரூபான்னு சொல்கிறாங்க. அதாவது குழின்றது நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அறுபது சென்ட், அறுபது சென்ட்டுக்கு வந்து பதினெட்டு லட்ச ரூபா கோர் பண்ணுறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. எந்த அளவுக்கு குறைச்சி பேச முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், விசிட் பண்ணி பாருங்கள். நாங்களே கூட்டு போய் உங்களை விசிட் பண்ணுறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் ரெஃபர் பண்ணுங்கள். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கோ இல்லை அக்ரி ஓரியன்டாகவோ பார்க்கக்கூடியவங்களுக்கோ இந்த தோட்டம் வந்து நமக்கு அருமையான தோட்டமாக அமைஞ்சிருக்கு. நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இது வந்து நான்கு வழிச்சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. நம்ம ஹைவேலேருந்து பார்த்தோம்னா கூட நம்ம தோட்டத்தை அப்படி நேரடியாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.